அன்பிற்கினிய ஆசிரியர் தலைமையில U G T R B நியமனத்தேர்வு அலகு ஐந்துல தொண்டரடி பொடியாழ்வார் குறித்த செய்திகளின் இரண்டாவது பகுதியை இலக்கிய வரலாறு நூல்களின் அடிப்படையில் பார்க்கலாம். தொண்டரடி பொடியாழ்வார் இவர் சோழ நாட்டை சார்ந்த திருமண்டங்குடி என்னும் இடத்தில் மார்கழி மாதம் கேட்டை நாளில் திருமாலின் வனமாலை அம்சமாக தோன்றினார். ரொம்ப முக்கியமான விஷயம் இது. இறைவனோட ஒவ்வொரு அம்சமாக ஒவ்வொரு ஆழ்வார்கள் தோன்றாங்கன்னு பார்த்தோம். அந்த வகையில தொண்டரடி பொடியாழ்வார் வனமாலை அம்சமாக தோன்றியவர். இவர் சோழிய அந்தணர் மரபினர். சோழிய அந்தணர் அந்த குடுமி வைத்த அந்தணர்கள் அப்படிங்கிறாங்க. இவரது இயற்பெயர் விப்ர நாராயணன். இவரது காலம் கிபி ஒன்பதாம் நூற்றாண்டாகும். இவர் திருமங்கை ஆழ்வார் காலத்தவர் ஆவார். இவரும் திருமங்கை ஆழ்வாரும் சமகாலத்தவர் அப்படிங்கிறாங்க. திருவரங்கத்தில் பெரிய பெருமாளுக்கு மலர் தொண்டு புரிந்து வந்தார். தேவதேவி என்னும் பரத்தையிடம் மனதை பறிகொடுத்து அதனால் வழிபாடு மறந்து அதனால் சிறை தண்டனைக்கு ஆளானார். அந்த செய்தியை நம்ம முதல் பகுதியில பார்த்தோம். எதனால் அவர் சிறை தண்டனைக்கு ஆளானார். திருவரங்கன் ஆழ்வாரை சிறை மீட்டார். திருவரங்கத்துல பெரிய பெருமாளுக்கு மலர் தொண்டு செஞ்சுட்டு வந்திருக்கார். நந்தவனத்துல இருக்கக்கூடிய பூக்கள்லாம் பறிச்சு மாலை தொடுத்துட்டு வர அந்த கைங்கரியம் செஞ்சுட்டு வர்றார். அப்படிப்பட்டவருக்கு ஒரு தவறான அஹ் சகவாசத்தினால தேவதேவி அப்படிங்கிற பரத்தையிடம் வந்து நட்பு ஏற்படுது. அதனால வந்து அவர் வந்து சிறை தண்டனைக்கு ஆளாகிற அளவுக்கு அஹ் பொருள்லாம் இழந்துட்டாரு. கையில பரத்தையிட்ட போறப்போ பொருள் இருக்காது இல்லையா, எல்லா பொருளையும் இழந்துட்டார். பொருள் இல்லாம இருக்கிறப்போ இறைவன் என்ன பண்றாருன்னா, இவர் மேல தொண்டரடி பொடியாழ்வார் மேல இறக்கப்பட்டு கோவில்ல இருக்கக்கூடிய ஒரு வட்டில், தங்க வட்டில் எடுத்து அவனுக்கு அவர் கொடுத்துறாரு. ஆனா எல்லாரும் என்ன பண்ணிட்டாங்கன்னா, இவர் திருடிட்டார் அப்படின்னு சொல்லி திருட்டு பழியை சுமத்திடுறாங்க. அரச தண்டனைக்கு ஆளாகிறார். திருவரங்கன் ஆழ்வாரை சிறைமீட்டாரு. அவரே வந்து தன் தவறுக்கு ஆழ்வார் வருந்தி வெட்கமுற்றார். தனது பாவம் நீங்க தொண்டர்களின் பாத துகளினை உட்கொண்டு பாவ மன்னிப்பு தேடினார். அங்க பார்த்தப்ப தூச தலையில வச்சு வழிபட்டாங்க, இங்க உட்கொண்டார் அப்படிங்கிறாங்க. அதனால் இவர் தொண்டரடி பொடியாழ்வார் என அழைக்கப்பட்டார். திருமாலை, திருப்பள்ளி எழுச்சி ஆகியன இவர் பாடிய நூல்கள் ஆகும். இவ்வாழ்வார் திருவரங்கனை மட்டும் பாடினார் என்பது குறிப்பிடத்தக்கது. வேற எந்த இறைவனையும் பாடல. திருப்பள்ளி எழுச்சி பத்து பாடல்களை கொண்டது. அரங்கனை காலையில் பள்ளியை நின்று எழுந்தருளுமாறு வேண்டும் முறையில் அமைந்தது திருப்பள்ளி எழுச்சியாகும். இப்பள்ளி எழுச்சி மாணிக்க வாசகரின் திருப்பள்ளி எழுச்சியுடன் ஒப்பிடு ஒப்பிடும் சிறப்பிற்குரியது. மாணிக்க வாசகரும் திருப்பள்ளி எழுச்சி பாடியிருக்கார். இது சிவபெருமானுக்கு பாடியது, தொண்டரடி பொடியாழ்வார் பாடியது திருவரங்கத்தா திருவரங்கத்து இறைவனுக்கு. திருமாலை நாற்பத்தி ஐந்து பாடல்களை கொண்டுள்ளது. இதில் தனக்கு திருமாலை தவிர யாரும் இல்லை என்பதை அவர் இந்த திருமாலையில பாடுறார். திருமாலைங்கிறது நூல் பேரு, திருமாலை அப்படிங்கிறது இறைவன் பேரும்.
நாற்பத்தைந்து பாசுரங்களை கொண்ட அந்த திருமாலை நூல்ல வந்து பாடுறாரு, எனக்கு வந்து இறைவனை தவிர வேற யாருமே உறவு இல்லை, ஊரிலேன் காணி இல்லை, உறவு மற்றொருவர் இல்லை, பாரில் நின் பாதம் மூலம் பற்றினேன் பரமமூர்த்தி கதிரொளி வண்ணனே கண்ணனே கதறுகின்றேன் ஆளூர் கலைக்கண் அம்மா அரங்கமா நகருளானே என்று உருக்கமாக பாடுகின்றார். இலக்கிய வரலாறு தொண்டரடி பொடியாழ்வார் பத்தி சொல்லுது பாருங்களேன். இவர் ஊர் சோழ நாட்டு திருமண்டங்குடி, குலம் முன்குடுமி சோழிய அந்தணர் குலம். மார்கழி திங்கள் கேட்டை நாளில் திருமாலின் வனமாலை அம்சமாக அவதரித்தவர். இயற்பெயர் விப்ரநாராயணன். காலம் ஒன்பதாம் நூற்றாண்டு. திருமலை திருமங்கையாழ்வார் காலத்தவர். திருவரங்கத்தில் நந்தவனம் வைத்து அரங்கனுக்கு சேவை செய்த பெரியாழ்வார் ஸ்ரீவில்லிபுத்தூரில் செய்த சேவையை இவர் திருவரங்கத்தில் செய்தார். பெரியாழ்வாரும் நந்தவனத்துல வந்து பூக்களை பறித்து இறைவனுக்கு மாலை சூட்டினார்னு பார்த்தோம். அதே சேவை இவர் திருவரங்கத்துல செய்தார். திருவரங்கத்தில் வாழ்ந்து வந்த தேவதேவி என்னும் தாசிக்கு அடிமையானார். இறைவன் அருளால் மனம் மாறி தொண்டரடி பொடியாழ்வார் என்று பக்தி உலகம் போற்றும் பேறு பெற்றார் இவர். இவர் பாடியவை திருமாலை, திருப்பள்ளி எழுச்சி. திருப்பள்ளி எழுச்சியில் அமைந்த இப்பாடல் சமயம் மறந்தும் போற்றுதற்குரியது. இப்பாடல் வருமாறு இறைவனை வாழ்த்துறார். பச்சைமா மலை போல் மேனி பவளமாய் கமலச்செங்கண் அச்சுதா அமரரேரே ஆயிரதம் கொழுந்தே என்னும் இச்சுவை தவிர யான் போய் இந்திர லோகமாலும் அச்சுவை பெருனும் வேண்டேன் அரங்கமா நகருளானே. எவ்வளவு அழகான பாடல் பாருங்களேன். திருமாலையில் அரங்கனை என்று யாரும் இல்லை என்பதை தொண்டரடி பொடியாழ்வார் உருக்கமாக பாடுகின்றார். அந்த பாடல் பார்த்துட்டோம் ஏற்கனவே. ஊரிலேன் காணி இல்லை, உறவு மற்ற ஒருவர் இல்லை, பாரில் நின் பாதமூலம் பற்றிலேன் பரமமூர்த்தி கதிரொளி வண்ணனே கண்ணனே கதறுகின்றேன் ஆருளர் கலை கலைகண் அம்மா அரங்கமா நகருளானே. குலசேகர ஆழ்வார் இவரை ஆடி பாடி அரங்காவோ என்றழைக்கும் தொண்டரடி பொடி என்று குறிப்பிடுகின்றார். அரங்கனை மட்டுமே பாடியவர் இவர். குலசேகர ஆழ்வாரும் இவரை பத்தி பேசியிருக்கார். தொண்டரடி பொடியாழ்வார் காலம் கிபி ஒன்பதாம் நூற்றாண்டு. இயற்பெயர் விபுர நாராயணர். திருவரங்கத்தில் மாலை சாத்தும் பொறுப்பினை மேற்கொண்டிருந்தார். தேவதேவி என்னும் இளைமாதின் வலையில் சிக்கி வழிபாடு மறந்து சிறை தண்டனைக்கு ஆளானார். அரங்கன் ஆழ்வாரை மீட்டார். தன் தவறுக்கு வெட்கினார் ஆழ்வார். பாவம் நீங்க திருமால் தொண்டர்களின் பாத துகளினை உட்கொண்டு பாவ மன்னிப்பு தேடினார். அதுகொண்டே அவர் தொண்டரடி பொடி என்று அழைக்கப்படுகின்றார். முன்னிலும் ஆழமான அன்பை இறைவன் மீது கொண்டார். அந்த பாடல் தான் நம்ம பார்த்துட்டோம், பச்சைமா மலை போல் மேனி என்ற பாடல். இவர் திருப்பள்ளி எழுச்சி பத்து பாடல்களையும் திருமாலை நாற்பத்தி ஐந்து பாடல்களை கொண்ட இரண்டு நூல்களை இயற்றியுள்ளார். இவர் திருப்பள்ளி எழுச்சி மாணிக்க வாசகரின் திருப்பள்ளி எழுச்சியுடன் ஒப்பிடும் சிறப்பு பெற்றது. அடுத்த இலக்கிய வரலாறு. ஊர் திருமண்டங்குடி, மார்கழி திங்கள் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர். சோழிய பிராமணர். இயற்பெயர் விப்ரநாராயணர். தேவதேவி என்ற தாசிக்கு அடிமையாயிருந்து பின் இறை அருளால் மனம் தெரிந்து தொண்டரடி பொடியாழ்வார் ஆனார். திருப்பள்ளி எழுச்சியும் திருமாலையும் இவர் பாடிய நூல்கள். இவருடைய இயற்பெயர் விப்ரநாராயணர் என்பது. இவர் அந்தணர் குலத்தவர். திருவரங்கத்தில் நந்தவனம் அமைத்து திருமாலை கட்டி அரங்கனுக்கு சாத்தி வந்தார். இவர் பரத்தை ஒருத்தியின் மையலுக்கு உட்பட்டு பின்னர் அவர் இவர் திருமாலால் அடிமை கொள்ளப்பட்டார் என்பர். இவர் திருமாலின் புகழ்பாடும் அடியாராய் தன் பெயரையும் தொண்டரடி பொடி என மாற்றிக்கொண்டார். இவர் அருளியன திருமாலை, திருப்பள்ளி எழுச்சி என்பன.
இவர் திருமங்கை ஆழ்வாரின் காலத்தவர். இவர் திருவரங்க பெருமாளை உளமாற பாடிய பாக்கள் பலவாகும். பச்சைமா மலைபோல் மேனி பவளவாய் கமலச்செங்கன் அச்சுதா அமரரேரே ஆயிரதம் கொழுந்தே என்னும் இச்சுவை தவிர யான் போய் இந்திர லோகமாலும் அச்சுவை பெறனும் வேண்டேன் அரங்கமா நகருளானே என்கிறார். தொண்டரடி பொடியாழ்வாரின் திருப்பள்ளி எழுச்சி மிகச்சிறந்த படைப்பாக கொண்டாடப்படுது. சுடரொளி பரந்தன சூழ்திசை எல்லாம் துண்ணிய தாரகை மின்னொளி சுருங்கி படர் ஒளி பறித்தனன் பனிமதி இவனோ பாயிருள் அகன்றது பைம்பொழிற் கமுகின் மடலிடை கீறி வன் பாலைகள் நார வைகறை கூர்ந்தது மாருதம் இதுவோ அடலொளி திகழ்ந்தது திகிரியம் தடக்கை அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயோ என்பது திருப்பள்ளி எழுச்சியோட தொடர்ச்சியான பாடல்கள். எவ்வளவு அழகா இறைவனை எழுப்புறார் பாருங்களேன். இவை மாணிக்க வாசகரின் பள்ளி எழுச்சி பாடல்களுடனும் இக்கால பாரதியாரின் பாரத மாதா திருப்பள்ளி எழுச்சி பாடலும் ஒப்பிட்டு வகை ஆய்வு செய்வதற்கு ஏற்றவையாக அமைந்துள்ளன. அடுத்த இலக்கிய வரலாறு. ஊர் திருமண்டங்குடி வனமாலை அம்சமாக பிறந்தவர். இயற்பெயர் விப்ரநாராயணன். தேவதேவி என்ற விலைமாதின் மையலுக்கு வசப்பட்டு சிறை சென்று இறைவனால் விடுவிக்கப்பட்டவர். பாடியவை திருமாலையும் திருப்பள்ளி எழுச்சியும். திருமாலுக்கு திருப்பள்ளி எழுச்சி பாடியவர் தொண்டரடி பொடியார். சிவனுக்கு திருப்பள்ளி எழுச்சி பாடியவர் மாணிக்க வாசகர். பாரத மாதாவுக்கு திருப்பள்ளி எழுச்சி பாடியவர் பாரதியார். ஆடிப்பாடி அரங்காவோ என்றழைக்கும் தொண்டரடி பொடி என இவரை புகழ்ந்தார் குலசேகர ஆழ்வார். குலசேகர ஆழ்வாரின் காலம் இவருக்கும் தொண்டரடி பொடி ஆழ்வாருக்கும் திருமங்கை ஆழ்வாருக்கும் பிற்பட்டவர் தான் குலசேகர ஆழ்வார்னா ஏற்கனவே நம்ம குலசேகர ஆழ்வார் பற்றின செய்திகள்ல படிச்சிருக்கோம். மேற்கோள் பாடல் கொடுத்திருக்காங்க. பச்சைமா மலை போல் மேனி பவளவாய் கமலச்செங்கன் அச்சுதா அமரரே ஆயிரதம் கொழுந்தே என்னும் அச்சுவை தவிர யான் போய் இந்திர லோகமாலும் அச்சுவை பெறணும் வேண்டேன் அரங்கமா நகருளானே என்கிறார். மேலும் இறைவனை தவிர தனக்கு வேறு யாருமே இல்லைங்கிறத பாடல்ல பாடுறார். ஊரிலே காணி இல்லை, உறவு மற்றும் ஒருவர் இல்லை, பாரிலே என் பாதம் மூலம் பற்றிலேன் பரமமூர்த்தி, காரொளி வண்ணனே என் கண்ணனே கதறுகின்றேன், ஆர் உலர் கலைக்கண் அம்மா அரங்கமா நகருளானே, கங்கையில் புனிதமாய காவிரி என்பதெல்லாம் இவரது பாடல்கள்ல தலை சிறந்த வரிகளாக நமக்கு கொடுத்திருக்காங்க. இத்துடன் தொண்டரடி பொடியாழ்வார் குறித்த செய்திகளை நிறைவு செஞ்சுக்கலாம். இனிவரும் காலங்களில் U G T R B நியமன தேர்வுக்கான அனைத்து பாடப்பகுதிகளையும் தனித்தனியாக காட்சிப்படுத்த இருக்கிறேன். அந்த காணொலிகள் அனைத்தையும் நீங்க பார்க்கணும் அப்படின்னா நம்ம தமிழாசிரியை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கும் பரிந்துரை செய்யுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.